அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆ தீபார்த்தனை தீபார்த்தனை தீபா தீபார்த்தனை உங்களோட சீடர்கள் காட்டுவீங்கன்னு சொன்னாங்க. ஏன் அப்படி செய்றீங்க?
உனக்குள்ளவும் இந்த ஒளி தான் இருக்குது, எனக்குள்ளவும் இந்த ஒளி தாங்குது. இந்த ஒளியை வழிபடு. இந்த ஒளி எங்கே இருக்குது? மனித உடலில். இது இந்த விஷயங்கள்லாம் வந்து மீடியாவில் நான் பேசக்கூடாது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க, அதனால் சொல்கிறேன். ஒரு மனுஷனுக்கு உயிர் வந்து உள்நாக்குக்கு மேலே இருக்குது. ஒரு மனிதனுடைய உயிர் உள்நாக்குக்கு மேலே இருக்குது. அந்த உள்நாக்குக்கு மேலே இருக்கிற உயிருக்கு எண்ணெய் ஊற்றுறது விந்து. விந்து அந்த விந்து மனிதனுடைய உடலில் இல்லைன்னா இவனும் உயிராக இருக்க மாட்டான், அந்த விளக்கு இல்லைனாலும் உயிராக இருக்க மாட்டான். அதை மூணு மகான்களும் நல்லா சொல்லுவாங்க. உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வெச்ச விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணியும் இல்லை போக வழியும் இல்லை, சிக்குது சிக்குது வாழை பின்னேன்னுவார் இவர். இன்னொரு மகான் சொல்லுவார், கொங்கனூர் திருப்பதியில் இருக்கிறார்ல, அவர் சொல்லுவார், சிக்குள்ள பாதை துடிக்குதடி சிலம்பொலி அங்கே கேட்குதடி, அச்சுள்ள பாதை பயணம் போனால் ஐயனை அடையலாமேன்னுவார். அப்போது மனுஷனுக்கு உயிர் வந்து இந்த உள்நாக்குக்கு மேலே தான் இருக்குது. அது எரியிற வரைக்கும் தான் இவனுடைய வாழ்வு. அது அணைஞ்சதுன்னா இவன் வாழ்வு போச்சு. அந்த தீபத்தை நீ உள்ளே பாரு, வெளியே வச்சிருக்கிற அத்தனையும் அடையாளம்தான். நிஜம் உனக்குள்ளே தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், கடவுள் உனக்குள்ளே இருக்குதுன்னு. இப்போ இந்த ஒளியும் உனக்குள்ளே தான் இருக்குது. அப்போ இந்த ஒளியை பார்க்கணுன்னா நீ முதல்ல வெளியே பார்க்கணும். வெளியே பார்த்து அதே ஒளியை உனக்குள்ளே நீ தேடணும். அப்படி தேடும்போது உனக்கு உண்மைகள் புரியும். அதனால் தீப தீப ஆராதனை பண்ணுறோம். அதே நேரத்தில் உலகத்தில் யாரும் கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன்னுவாங்க. தேங்காய் உடைப்பேன். தேங்காவை சாமிக்கு யாருக்குப்பா தேங்காய்? சாமிக்குப்பா. ஓ, தேங்காவை உடச்சி மட்டை சாமி பக்கம் வச்சுட்டு தேங்காவை இவன் பக்கம் வச்சுப்பான்.
அது எதுக்காக அப்படின்னா சரியா தப்பா அப்படின்னா சரி. அந்த தேங்காய் மாதிரி உன்னுடைய மனம் மாறணும், வெள்ளை ஆகணும் அது. அப்போ தான் நீ தெய்வத்தை அடைய முடியும். அப்போ அதுக்கு மேலே இருக்கிற மட்டையை கழிக்கணும், அதுக்கு மேலே இருக்கிற ஓட்டை கழிக்கணும், அதுக்கு மேலே இருக்கிற காயை கழிக்கணும், அதுக்குள்ளே இருக்கிற அமுதம் கிடைக்கும். அந்த அமுதம் கிடைச்சா தான் தெய்வத்தை பார்க்க முடியும். அப்படின்றதுக்காக தான் தேங்காய் உடைக்கிறோம். வெத்தலை பாக்கு வைக்கிறோம். வெத்தலைன்றது காற்று, பாக்குன்றது நீர், கற்பூரம்ன்றது நெருப்பு, பழம்ன்றது மண், பூவுன்றது ஆகாயம். இந்த அஞ்சு பஞ்சபூதத்தை தான் நம்ம வழிபட்டுன்னுக்குறோம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், கடவுளை வழிபடுறோம் கடவுளை வழிபடுறோம் ஏமாந்துக்கின்னுக்குறோம், தெரியல. இதை எவனும் சொல்லியும் கொடுக்கல. காலாகாலமாக இன்றைக்கி நேற்று நடக்கலை, இது இது காலங்காலமாக நடந்துக்கின்னு வருது. அதை இப்போ நான் இதெல்லாம் கொஞ்சம் விளக்கங்கள் சொல்லிங்கிறேன், ஜனங்கள் அது கொஞ்சம் எடுத்துக்கணும், மாறுபட்டு இருக்குது. சொல்லுங்க.
சார், இந்த ஜோதி சம்மந்தப்பட்ட கேள்வி. நீங்கள் சொல்றீங்க மூணு மூணு விதமான ஜோதி இருக்குன்னு, ஜீவ ஜோதி, ஆத்ம ஜோதி, பரஞ்சோதின்னு. இந்த மூணு ஜோதியும் எப்போ ஒருத்தர் உணரலாம்? எப்படி நம்ம உணர்றது இந்த ஜோதி?
நீ உச்சநிலைக்கு நீ உலகத்தை எப்போ மறக்கறியோ அப்போ ப உணரலாம். உலக ஞாபகம் எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் ஒன்றை கூட அதை அறிய முடியாது. ஏன்னா உலக ஞாபகம் இருக்கிற வரைக்கும் உனக்கு மனம் இருக்குது. உலக ஞாபகம் ஒன்று எப்போ நீ மறக்கிறியோ உனக்கு உலகம் இல்லை, மனம் இல்லை, ஆண்டவன் மட்டும் இருக்கணும்.
சார், தியானத்துக்கும் தவத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ஏமா
தியானத்துக்கும் தவத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட், என்ன வித்தியாசம்?
தவம்ன்றது ஒரு பொருளை நோக்கி உட்காந்துன்னுங்கிறது. ஏதாவது ஒரு பொருள் குறிப்பு வச்சுக்கின்னு அந்த குறிப்புக்காக அதே மனசில் நினச்சி உட்காந்துங்கிறது தவம். ஞானம்ன்றது முடிவு அடைஞ்சது. சரியை, கிரியை, யோகம், ஞானம், மூணு பதங்கள் இருக்குது. அப்போது நீ முதல்ல ஒரு கோயிலுக்கு போகிற, அங்கே ஒரு சாமி இருக்குது. அதை முன்னாடி போனவன் ஒருத்தன் கல்லை தடிக்கிறான். அப்போ பின்னாடி போகிற நீ என்ன சாமியை போய் கல்லை தடிக்கிறேன்னு சிந்திக்கிறது இல்லை, இது கல்லால் அடிக்கணும் போல இருக்குது அப்படி நீயும் ஒரு கல்லை தடிச்சிட்டு போகிற. இப்படியே எல்லாரும் பண்ணின்னு போயிட்டாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. அதுக்கிட்ட சரியை, கிரியை, யோகம், ஞானம்னா சரியை உனக்கு எதுவும் தெரியாது, ஏதோ அதுக்கிட்ட போய் நின்று இருந்த வீட்டுக்கு வந்துட்டேன். அது உனக்கு என்ன தேவை கொடுத்ததோ கொடுக்கலையோ தெரியாது உனக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ண, என்னடா இவ்வளோ பண்ணோம் பேசவே இல்லை, அது இதுக்கு வேறு ஏதோ ஒரு வழி இருக்கணும் அப்படின்னு அதை ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அந்த பேரை வச்சு பாடலாக பாடினேன். அதுக்கப்புறம் அது பாடி கூட பேசலையே, இவ்வளோ பாடி இருக்கிறோமே, அப்போ என்ன இருக்கணும், பெரியவங்க ஏதோ ஒரு வழி வச்சுருக்கணும். உனக்குள்ளே உன்னை தேடணும்.
உனக்குள்ளே உன்னை தேடுறது யோகம். உனக்குள்ளே உன்னை தேடி நீ உன்னையே பார்க்கறது ஞானம். இதுதான் ஞானத்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம்.
சரி, குருதேவர்கிட்ட வந்துட்ட, நம்ம ஒரு குரு தெய்வம் காட்டின குரு கிட்ட வந்துட்டோம். இப்ப குருவே தெய்வம், நம்ம அங்கதான் இருக்கிறோம். குருதேவர் என்ன பண்ணுவாரு? அவரு என்னையே பாருன்னு அவர் சொல்லவே மாட்டார். அவர் சொன்னாருன்னா நான் தான் குருன்னு அவர் சொல்லவே மாட்டார். சொன்னாருன்னா என்ன அர்த்தம்? அவர் பெரிய ஜீரோன்னு அர்த்தம். நான் தான்ப்பா குரு, நீங்களாம் சீடன் சொன்னா அவர் இன்னும் குருவும் தெரியல, சீடனுக்கும் லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். ஒரு குருவானவர் என்ன நம்பாத. ஐயா என்ன சொன்னாரு? சாமி தெய்வத்தை எனக்குள்ள உணர முடியுமா, நீங்க பாத்தீங்களான்னு கேட்டவங்களாங்கிறாங்க. ஐயா முன்னாடியே இதே மாதிரி மீட்டிங்கில் சாமி தெய்வத்தை காட்ட முடியும்னீங்களா, முதல்ல நீங்க பார்த்தீங்களா அப்படின்னு கேட்ட கூட்டமெல்லாம் இருக்குது. அதுக்கு ஐயா கோவப்படல, நான் பார்த்தேன், அது சத்தியம். ஆனால் நான் பார்த்ததுனால உனக்கு என்ன லாபம்? உனக்கு லாபம் இல்லைல்ல. நான் ஏதோ தூக்கத்தில் எழுந்து பார்த்த மாதிரி நான் பார்க்கல. நான் ஒரு பயணத்துல போனேன், அந்த பயணத்தோட முடிவா, அந்த பாதையோட முடிவா தெய்வத்தை நான் பார்த்தேன். உனக்கும் தெய்வம் வேணுமா? நீயும் பார்க்கணுமா? நீயும் அந்த பாதையில பயணம் பண்ணு, அதோட பாதையோட முடிவுல உன்னாலையும் தெய்வத்தை பார்க்க முடியும்னு ஐயா சொன்னார். இறைவன் கிட்ட போனா இறைவன் என்ன பண்றான்? குரு கிட்ட அனுப்புறான். குரு கிட்ட போனா இறை குரு என்ன பண்றாரு? தெய்வத்துக்கிட்ட அனுப்புறாரு. இது ஒரு முடிவில்லாத வட்டம். இது மட்டும்தான் சத்தியம். இது ஒருத்தரை ஒருத்தரை காட்டுற ஆட்கள். இது ஒரு ஊருக்கு வழி தெரியலன்னா போர்டு வச்சிருவாங்க, இந்த ஊருக்கு போற வழி இதுதான் காட்டுற மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் மாத்தி மாத்தி காட்டிப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே எப்பவுமே உலகத்துல இருக்க போறவங்க, எப்பவுமே இருந்துக்கினே இருக்கிறவங்க. அப்போ அனித்தியமான பொருளை அவங்க கை காட்டவே காட்டாது. சாக போறதை காட்ட முடியுமா? எது இந்த உலகத்துல சாஸ்வதமா இருக்குமோ, எது எல்லா காலத்திலும் இருக்குமோ, நமக்கு முன்னாடியும் நாம போறதுக்கு அப்புறமா எந்த பொருள் எது உண்மையோ அந்த பொருள் என்ன பண்ணா ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் கை காட்டிப்பாங்க. அதுல ஒருத்தர் யாரு? ஒன்னு தெய்வம், ஒன்னு குரு. குரு தெய்வத்துக்கிட்ட போனா குருவை கை காட்டுவாங்க, குரு கிட்ட போனா தெய்வத்தை கை காட்டுவாங்க. இந்த வாழ்க்கை எதோட சம்மந்தப்பட்டது? தெய்வத்தையே நம்பி பட்டினத்தார் வாழ்ந்தாரு. அவர் போனாரா? அவர் போகவே இல்லை. குருவே தெய்வம்னு பத்திரகிரியார் வாழ்ந்தாரு. அப்ப யார் முன்னாடி போனது? குருவே தெய்வம்னு வந்து வாழ்ந்தவர் தான் முன்னாடி இறைவன் கொண்டு போயிட்டான். இறைவனு கூட தெரிஞ்சது. ஏன்னா என்னால பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒரு குருவின் மூலமா இறைவன் கண்டுபிடிக்கிறான், இறைவன் செயல்றான். அந்த உலகத்துல எந்த குரு தெய்வமாவது உபதேசம் கொடுத்துருக்கான், எந்த தெய்வமாவது ஞானத்தை போதிச்சுக்குதானா? எந்த தெய்வம் சும்மா மட்டுமே இருந்திருக்குது. ஆனால் குரு தேவர் மட்டும்தான் தெய்வத்தையும் காட்டி கொடுத்து நம்மளை சும்மா இருக்க வைக்கிறாங்க. ஏன்னா நம்மளால ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்கவே முடியல. சும்மா இருக்கிறோமா? சும்மா இருக்கிறதே இல்லை. உடல் மட்டுமே சும்மா இருக்குது, மனம் ஒரு நேரம் கூட சும்மா இல்லாம கடிகாரத்துல அந்த பெண்டுலம் மாதிரி சதா மனம் ஆடிக்கினே இருக்குது. எங்கேருந்து எங்க போயினுக்குது? அங்க ஆடி நாய் போல் அலையாதிரு மனமேன்னு எவ்வளோ சொன்னாலும் அது ஒரு நிமிஷம் கூட நிற்க மாட்டேங்குது. அப்போ அது நிற்கணும்னா என்ன பண்றது? அது நிற்கணும்னா என்ன பண்றது சாமி? நிற்காம ஓடிட்டு இருக்கிற மனம் நிற்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஓயாம வெளியவும் உள்ளேயும் போய் இருக்கிற அந்த மூச்சை எனக்கு உள்ளுக்குள்ள ஓட்டுறதுக்கான வழியை முதல்ல நான் கண்டுபிடிச்சிக்கணும். என்னுடைய மூச்சு எனக்குள்ள ஒடுங்குனா, என்னுடைய பிராணன் எனக்குள்ள ஓடனா, அப்போதான் தெரியும் என்னுடைய மனமும் அடங்கி ஒடுங்கி ஒரு இடத்துல நிற்கும். அப்போ மனம் அடங்கணும்னா முதல்ல எதை அடக்கணும்? என்னுடைய மூச்சை அடக்கணும். மூச்சை அடக்கணும்னா மூச்சை டம் கட்டின்னு இருக்கிறது இல்லை, வெளியே போகாம உள்ளுக்குள்ளேயே ஓட்டுறது மட்டும்தான் மூச்சை அடக்கிறது. எனக்குள்ள அடக்கி வைக்கிறது தான் மூச்சு பயிற்சி. அதை தான் நம்ம குருதேவர் சொல்லி கொடுக்குறாரு. அந்த பயிற்சி தான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு தெளிவை கொடுத்துருக்கு. இல்லைன்னா வாழ்க்கைன்னு எதுவும் தெரிஞ்சிருக்காது, அந்த வழி எந்த வழியில போகணும்னு தெரிஞ்சிருக்காது. இவ்வளோதையும் கடத்து நமக்கு க நம்ம கடைபிடிக்க காரணமாக இருந்த நம்மளுடைய குருநாதரை நம்ம மனசுல என்ன நினைக்கும் நம்ம கோயில் கட்டி கொண்டாடணும்.